தவெக தலைவர் vijay இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற madurai மேற்கு தொகுதியில போட்டியிடுவாரா, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கிறது என்பது பற்றி பார்க்கலாம். தமிழ் திரையுலகில் உச்ச நட்சத்திரமாக வலம் வரும் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அரசியல்ல களமிறங்கி ஓராண்டுக்கு மேலாகிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதன்முறையாக அவரினுடைய கட்சி போட்டியிட இருக்கிறது. கூட்டணி அமைக்க பிற கட்சிகளை எதிர்பார்த்திருக்கிறார். vijay எந்த கட்சிகள் கூட்டணி அமைக்கும், அவரது கட்சிக்கு எந்த சின்னம் ஒதுக்கப்படும், முக்கியமாக vijay எந்த தொகுதியில போட்டியிடுவார் என்பது அவரது ரசிகர்கள் தொண்டர்கள் மத்தியில பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. vijay களமிறங்கும் எந்த தொகுதியும் நட்சத்திர அந்தஸ்து பெற்றுவிடும். அப்படி இருக்க vijay தங்கள் தொகுதியில் போட்டியிட வேண்டும் என கட்சி நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்து வருகிறார்கள். madurai மாவட்ட நிர்வாகிகள் இன்னும் ஒருபடி மேல போய் போஸ்டரை அடித்து ஒட்டிவிட்டார்கள். madurai மேற்கு தொகுதியில vijay போட்டியிட்டு ஒரு லட்சத்து பத்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்று விட்டதாகவே போஸ்டர்கள் அடிக்கப்பட்டிருக்கு. வித்தியாசமான போஸ்டர்களை ஒட்டி கவனம் ஈர்க்கும் மதுரைக்காரர்கள் இந்த விஷயத்துல மதுரைக்குள் மட்டுமல்ல, சமூக வலைதளம் மூலம் தமிழ்நாடு முழுக்க கவனம் ஈர்த்திருக்கிறார்கள். madurai மேற்கு தொகுதி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது சட்டமன்ற தேர்தலில் எம்ஜிஆர் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. எம்ஜிஆரை பின்தொடர்ந்து திரைத்துறையிலிருந்து வரும் விஜயும் அவர் பாணியிலான அரசியலையே முன்னெடுத்து வருகிறார். திமுக எதிர்ப்பை பேசிக்கொண்டே திராவிட அரசியலும் முன்னெடுக்க வேண்டும். அதுதான் இதுவரையிலான அதிமுகவின் வாக்கு வங்கியாக இருந்தது. விஜயும் அதையே தான் செய்து வருகிறார். அதிமுக தனது பழைய வாக்கு வங்கியை பல இடங்கள்ல நழுவ விடும்போது விஜயின் என்ட்ரி அதை தன் பக்கம் இழுக்கும். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் கைக்கு கட்சி சென்ற பின்னர் டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா ஆகியோர் வெளியேற்றப்பட்ட பிறகு தென் மண்டலங்கள்ல அதிமுக ஆட்டம் கண்டு வருகிறது. இந்த நிலையில தென் மண்டலத்துல vijay களமிறங்கினால் அது அவருக்கு சாதகமாக இருக்கும் என சொல்கிறார்கள். மதுரையைச் சேர்ந்தவர் என்றாலும் விஜயகாந்த் ஒரு முறை கூட தென் மாவட்டங்கள்ல போட்டியிடவில்லை. விருதாச்சலம், ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை என அவர் வட மாவட்டங்களிலேயே போட்டியிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் முதன்முறையாக களமிறங்கிய கமல்ஹாசன் மேற்கு மண்டலத்தை நோக்கி சென்றார். கோவை தெற்கு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றிக்கு நெருக்கமாக வந்து தோல்வியை தழுவினார். madurai தவெக நிர்வாகிகளின் விருப்பத்திற்கிணங்க vijay தென்மண்டலமான மதுரையை தேர்ந்தெடுத்தால் தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் கடும் போட்டிக்கு குறைவிருக்காது. காரணம், அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு அங்கு போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். திமுகவை பொறுத்தவரை அந்த தொகுதியின் பொறுப்பாளராக இருப்பது திமுக அமைச்சர் மூர்த்தி. இதனால vijay madurai தொகுதியில போட்டியிட்டா தேர்தல் நேரத்துல madurai மேற்கு தொகுதி களைகட்டும்.